அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரி ஒன். ஸோ இந்த வீடியோவில் வந்து இந்த இடத்தெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு தான் நான் அப்லோட் பண்ணணும்னு இருந்தேன். பட் எனக்கு உண்மையாகவே டைம் கிடைக்குதில்ல. ஸோ இதை ஃபுல்லாக செஞ்சுட்டு இதை காட்டினேன்னு சொன்னால் உங்களுக்கும் வேர்த் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் இதை நான் ஆரம்பத்திலேயே காட்டிடுவோம்னு நினச்சிட்டேன். So let's begin. So இது என்னன்னு சொல்லிட்டு உங்களை எல்லாருக்கும் தெரியுமா இருக்கும். கருவேப்பிலை கண்டு நான் எங்களோட வீட்டில் இந்த பொட்டில் நாட்டிட்டு வளர்க்குற கருவேப்பிலை கண்டு. பெரியது வந்து ரிஜிஃபார்ம் பாக்ஸ் உண்டு. ஸோ நான் இதை தூக்கிட்டு உடஞ்சிடாமல் இருக்கணும்னு சொல்கிறதுக்காக இருந்த வாசோடைய பொட்டமை மட்டும் உடைச்சிட்டு இப்படி போட்டு வச்சுட்டேன். ஸோ இதில் நான் போட்டிருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வேஸ்ட்டாக போன பனானா, அடுத்தது முட்டைக்கோது, இதெல்லாம் போட்டுட்டு தான் வச்சுக்கிறேன். வின்டர் முடியக்கிட்ட இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. இந்த மாதிரி வளர்ந்துட்டு வருவது நினைக்கிறேன். இதில் சீட்ஸ் எல்லாம் வரப்போதான்னு தெரியலை. ஸோ let see. நான் அதை வெட்டி விடவும் இல்லை, பேசாமல் அப்படியே வச்சுட்டேன். அண்ட் இது எல்லாத்துலேயும் வந்து புதிய புதிய அந்த கந்துகள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு நிறைய. ஸோ இப்போ சரியான டைம் உங்களுக்கு சீட்ஸ் எல்லாம் போடுறதா இருந்தால் இப்போ நீங்கள் நாட்டிட்டீங்கன்னு சொன்னால் நல்லா வரும். நான் எல்லாமே ஊற வச்சுட்டேன், இன்னும் நாட்டலை. ஸோ இந்த அளவுக்கு தான் இருக்குது. எல்லாம் ஃப்ரெஷ்ஷான லீவ்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உங்களுக்கு எப்போ தெரியுமா இதை ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்ளையில இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி வீட்டில் நாட்டி வச்சுட்டு அதை அப்படியே அந்த விட்ட கண்டுகளாக இருந்துச்சு என்று சொன்னால் அந்த கண்டுகளில் சின்னதாக இந்த அரும்பு வரும். இந்த அளவுக்கெல்லாம் கூட இல்லை, சின்ன ஒரு டாட் மாதிரி விளங்கும். அந்த டைமில் சீட்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஒரு டூ வீக்ஸுக்குள்ளால சீட்ஸ் எல்லாம் வளர்ந்துரும். ஸோ அடுத்ததாக இந்த இருக்குது பெஷன். ஸோ பெஷன் கொடியும் அதே மாதிரி தான். நான் கொஞ்சம் கவனமாகவே தான் நான் வச்சுருந்தேன் இந்த முறை. ஸோ நல்லா அழகாக வருது. அண்ட் ரோஸ்மெரி, ரோஸ்மெரியை நான் உள்ளுக்கே தான் வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா லாஸ்ட் இயர் வெளியே வச்சதுக்கு பிறகு அது அப்படியே செத்து போச்சு. ஸோ அதனால் இந்த முறை நான் உள்ளுக்கு வச்சுட்டு இருந்து இப்போ தான் வெளியே எடுத்திருக்கிறேன். ஸோ இங்கே நீங்கள் பார்க்குற அத்தனையுமே சில்லி பிளான்ஸாக தான் இருக்கும். நிறைய சில்லி பிளான்ஸ் தான் நான் வச்சிருக்கிறது. இதெல்லாம் நான் என்ன நாட்டலை. இதுக்குள்ளுக்கு இருக்கிறது என்னன்னு சொன்னால் நான் கொட்டுக்கொலை கொட்டுக்கொலை நாட்டி வச்சுருந்தேன். நான் இதை வேர் இருக்கும். ஸோ நான் அப்படியே வச்சுக்கிறேன். தண்ணி ஊற்றினா சம்டைம் ஒரு ரெண்டு இலை வந்துருச்சுன்னா அது பிக்கப் ஆகி அதுவாகவே வளர ஆரம்பிச்சிடும். அண்ட் இது ஒரு இண்டோ பிளான்ட் வந்து கொஞ்சம் ஷேடில் வச்சு வளர்ந்துட்டு இருக்குது. அண்ட் these once இது எல்லாமே உள்ளுக்கு. ஸோ க்ளீன் இல்லாமல் இருக்குது இப்படி காட்டுறாண்டி யோசிச்சிங்கன்னா உண்மையாகவே பேசிக்காக இப்படி தான் இருக்கும். எல்லா இடமும் எந்த நேரமுமே க்ளீனாக வச்சு கொண்டு இருக்கிறன்றது அது கஷ்டம். என்னால் ஏழுமான வரைக்கும் நான் வச்சுட்டு தான் இருக்கிறேன். இப்போ தான் நான் இதை க்ளீன் பண்ண போகிறேன். வின்டர்னால சுத்தமாக இந்த இடத்த யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ இப்போ தான் க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ இதுவும் வந்து நான் சாவுறதுக்கு மாதிரி இருந்துச்சு இந்த கண்டு. நான் வந்த நேரம் ஒரு ஃபார்முக்கு போன டைம் வாங்கினது, நர்சரி ஒன்றுக்கும். ஸோ அங்கே இது சுத்தமாக அதை எடுக்கிறதுக்கே வேலை இல்லாத மாதிரி இருந்த கண்டு தான் இது. இந்த கண்டை வாங்கிட்டு வந்ததுலேருந்து ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் கே கொடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்யலை, அப்படியே விட்டது தான். தண்ணியை ஊற்றி கொள்வது அப்பப்போ, பெரிய அளவுக்கு தண்ணி ஊற்றுறதும் இல்லை. மழை டைமுக்கு வெளியே அப்படியே வச்சுருவேன். அவ்வளோ அழகாக வந்துட்டு நான் பூ பூக்கு கிட்டே காட்டுறேன், எவ்வளோ அழகாக இருக்கும் இதில் இருக்கக்கூடிய பூண்டு சொல்லி.
ஸோ இவ்வளவு தான் இப்போதைக்கு garden update for those who asking me. கட்டாயமாக இப்போவே நாட்ட ஆரம்பிச்சிருங்க சீட்ஸ் எல்லாம். இப்போவே லேட் தான்.